Welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குழா புட்டு பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதில் தான் புட்டு அவிக்கிறது. இதில் வந்து அரிசி மாவு, தேங்காய் பூ, சர்க்கரை எல்லாம் போட்டிருக்கேன். வெந்துருச்சு பாருங்கள், ஆவி வருது. கீழே இந்த மாதிரி செம்பு மாதிரி இருக்கும். இதில் தண்ணி நம்ம இந்த அளவு வச்சிடணும். தண்ணி கொதிக்க கொதிக்க இந்த ஆவியில் வந்து நமக்கு வந்து இந்த புட்டு வேகும், பாயில் ஆகிருக்கும். கலட்டிட்டு இதை இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு இந்த சல்லடை இருக்குல்ல, இந்த கண், இதில் இதுக்கு நேராக இந்த மாதிரி கம்பி வச்சுக்கிட்டு இப்படி மெல்ல இப்படி நம்ம மூவ் பண்ணோம்னா நம்மளுடைய புட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வருதுன்னு. சூடாக ஆவி பறக்க நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சல்லடையை நம்ம எடுத்துடணும். இது கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்மளோட குழா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைகளுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி லேயர் லேயராக வந்துருச்சு பாருங்கள், பீஸ் பீஸாக இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பூ, சர்க்கரை கூட தொட்டு சாப்பிடலாம். நான் ஆல்ரெடி இதில் போட்டிருக்கு. சன்னா கிரேவி இருந்தாலும் நீங்கள் சன்னா கிரேவி சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிட வாங்க எங்களோட ஈவினிங் ஸ்நாக்கை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.